श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் 305. अधिगतः बहुशाखान् मञ्जुवाचः शुकादीन् सरसिजनिलयाया प्रीतये सङ्ग्रहीतुं प्रकटितगुणजालं पादुके रङ्गबन्धोः उपनिषदडवीषु क्रीडितं त्वत्सनातम्. பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, அதிகத அறியப்பட்டிருக்கின்ற, பகு அநேகங்களான, ஷாக்கான் ருக் யஜுஸ் முதலான வேதங்களை உடையவர்களும், மஞ்சுவாச்சகா அழகான வார்த்தையை உடையவர்களுமான, சுகாதீன் சுகர் போன்ற பெரிய ரிஷி முதலானவர்களை, சரசிஜ நிலையாயாக தாமரை பூவை இருப்பிடமாயுடைத்தான மகாலட்சுமியினுடைய பிரீத்தையே சந்தோஷத்தின் பொருட்டு சங்கிரஹீத்தும் சேர்த்து கொள்வதற்கு பிரகடித்த பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கின்ற குண நல்ல குணங்களுடைய ஜாலம் கூட்டத்தை உடைத்தாயிருக்கின்ற ரங்கபந்தோஹோ ஸ்ரீ ரங்கநாதனுடைய உபனிஷத் உபனிஷத்துக்களாகின்ற அடவீஷு காடுகளிலே கிரீடித்தம் விளையாட்டானது துவத்சநாதம் உன்னுடன் கூடிக்கொண்டிருக்கின்றது. அதிகத்த அடையப்பட்டிருக்கின்ற ஷாக்கா கிளைகள் சுகாதீன் கிளி முதலிய பட்சிகளை குண நூலினால் செய்யப்பட்ட ஜாலம் வலை அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துக்கு ரெண்டு அர்த்தம் வரா மாதிரி ஸ்லேடையாக இந்த ஸ்லோகத்தை நம் சுவாமி கொடுத்துருக்கார். அதாவது போன ஸ்லோகத்தில் பார்த்தோம், பிருந்தாவனம்ன்ற ஒரு அந்த காட்டுக்குள்ளே இந்த கோபிகைகள்லாம் தேடிண்டு வரா. அப்போ பெருமாளோட திருவடி பார்த்துட்டு அவள் கண்டுபிடிக்கிறான்னு. ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் உள்ளடி பொறித்தமைந்த இருகாலும் கொண்டு ஆங்காங்கு எழுதினார் போல் இலச்சினை பட நடந்துன்னு பெருமாள் வந்து அந்த பிருந்தாவனத்தில் மட்டும்தான் நடந்தாரா அப்படின்னா இல்லை, இன்னொரு இடத்துலையும் அவர் நடந்தார்னு இந்த ஸ்லோகத்தில் நம் சுவாமி எடுக்கிறார். எங்கே நடந்தார் அப்படின்னா, முன்னாடி பிருந்தாவனம்ன்றது வந்து அது ஒரு சின்ன காடு, அதில் நடந்த. இப்போ வந்து அவர் பிருகதாரண்யகம் அப்படின்ற பெரிய காடு, ஆரண்யகம்னா காடு, பிருகன்னா ரொம்ப பெருசு, பெரிய காட்டுக்குள்ளே அப்போ அவர் நடக்கிறார். பாதுகையை சாத்திண்டு பாதுகையோட அந்த ஒரு விளையாட்டானது, அந்த காடுகளில் சுற்றி வர்றதுன்றது ஒரு விளையாட்டாக பாதுகையோடு சேர்ந்து அவர் நடக்கிறார்.
அந்த இடங்கள்ல நிறைய சாக்கா கிளைகள் இருக்குது. அதில் சுகாதீன் கிளி முதலிய பட்சிகள்லாம் இருக்குது. அதை ஒரு குண அப்படின்ற நூல், ஒரு நூல் வலையால் அதை எல்லாத்தையும் பிடிக்கிறார் பெருமாள். ஒரு காட்டுக்குள்ள பாதுகையை சாத்தின்னு பெருமாள் நடக்கிறார். அங்கே வந்து கிளைகளில் இருக்கக்கூடிய கிளிகளை வலையை போட்டு பிடிக்கிறார். இது ஒரு அர்த்தம். இதுக்குள்ளே இருக்கிற இன்னொரு அர்த்தம், எதுக்கு அதை பிடிக்கிறார் அப்படின்னும் போது, அது வந்து மகாலட்சுமியோட சந்தோஷத்துக்காக. இந்த கிளியெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் தாயார்கிட்ட கொடுத்தான்னா, கிளின்னா ரொம்ப பிடிக்கும் தாயாருக்கு. அது நம்ம ஆண்டாள் நாச்சியாராக இருந்தாலும் சரி, பொதுவிலேயே நாச்சியாருக்கு எல்லாருக்குமே கிளின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மாதிரி பறவைகள்லாம் கொண்டு போய் கொடுத்தோம்னா தாயாரானவ சந்தோஷப்படுவா அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த ப்ருஹதாரண்யகம், இந்த பெரிய காட்டுக்குள்ள, இது என்ன காடு அப்படின்னா, இந்த ரிக்யஜுஸ் முதலான வேதங்களில் இருக்கக்கூடிய வரக்கூடிய அந்த உபனிஷத்துக்களில் இருக்கக்கூடிய ஒரு போர்ஷன் பேர் ப்ருஹதாரண்யகம் அப்படின்னு போல இருக்கு. அதில் வந்து அந்த உபனிஷத்துன்ற காடுக்குள்ள பெருமாளானவர் பாதுகையை சாத்தின்னு நடக்கிறார். அங்கே சாக்கைகள், வேதத்தில் நிறைய சாக்கைகள் உண்டு. அந்த சாக்கைகளில் அந்த சாக்கைகளை திரும்ப திரும்ப அனுசந்தானம் பண்ணக்கூடிய சில பறவைகள் அங்கே இருக்குது. அந்த பறவைகள் எல்லாத்தையும் பெருமாளானவர் வலையை போட்டு பிடிக்கிறார். யார் அந்த பறவைகள் அப்படின்னா, இங்கே சுகமுகாத், இந்த சுகாதின், அந்த சுகர் மாதிரியான பறவைகள். ஏன்னா சுகமுகாத் அப்படின்னு சொல்லும்போது கிளி முகம் மாதிரி முகம் இருக்கக்கூடிய சுகரை வந்து சுகமுகாத்னு சொல்லுவோம். நிகமதரோ கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்த திரவசம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுரஹோ ரசிகா புவிபாவுகாஹா அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்தில் இது வந்து பிரார்த்தனா ஸ்லோகம். இது இந்த சுகர் அப்படின்றவர் அவர் அந்த ஸ்ரீமத் பாகவதத்தை ஒரு கிளி கடிச்ச பழம், அதுலேருந்து இருக்கக்கூடிய ரசம், அந்த ரசம் ஸ்ரீமத் பாகவதத்தோட அந்த ரசத்தை பிபத்தை குடிப்பதற்காக வாருங்கள்னு கூப்பிடுற மாதிரியான ஒரு ஸ்லோகம். நிகமத்தரோ அப்படின்னா வேத மரம், வேதம்ன்ற ஒரு மரத்துலேருந்து ஒரு பழம் இருக்குது, அது அந்த பழமானது கிளி கொத்தின பழம் அப்படின்னு சுகமுகாத் அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி நமக்கு ராமாயணத்தை சொல்லும்போது கூஜந்தம் ராமராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகம் வந்தே வால்மீகி கோகிலம். குயில், வால்மீகின்ற குயில், சுகர்ன்ற அந்த கிளி, இந்த மாதிரி நிறைய பறவைகளானது அந்த பிருகதாரண்யகம் அப்படின்ற இடத்துல அந்த உபனிஷத்துன்ற காட்டுக்குள்ள இந்த கிளிகள் எல்லாம் இருக்கு. இப்போ பெருமாள் இந்த கிளிகளை வலை போட்டு பிடிக்கிறார். எந்த வலையை போட்டு பிடிக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய கல்யாண குணங்கள்ன்ற வலைய, பிரகாசமான தன்னுடைய கல்யாண குணங்கள்ன்ற அந்த வலையை அப்படி விரிச்சு இத்தனை அந்த கிளிகளையும் இத்தனை பறவைகளையும் அவர் பிடிச்சுடுறார். அப்படி பிடிச்சு கொண்டு வந்து பிராட்டிக்கு கொடுத்தோன்னா இவா சொல்லக்கூடிய அந்த ஸ்ரீ சுக்தம் இதெல்லாம் கேட்கும்போது பிராட்டிக்கு அவ்வளவு சந்தோஷமாகவும் மனசுக்கு ஒரு சந்துஷ்டியாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுக்காக பிராட்டியோட சந்தோஷத்துக்காக இந்த மாதிரி கிளிகளையும் குயில்களையும் பறவைகளையும் இவர் எங்கே போய் பிடிக்கிறார் அப்படின்னா, உபனிஷத்துன்ற காட்டில் தன்னுடைய கல்யாண குணங்களை வலைய வீசி பிடிக்கிறார். முதல்ல சாதா காட்டுக்கு போனார், சாதாரண கிளிகளெல்லாம் பிடிச்சுட்டு வந்தார், நூலினால் செய்யப்பட்ட வலை. ரெண்டாவது தடவை பாதுகையை சாத்தின்னு பிருகதாரண்யகம்னு ஒரு காட்டுக்கு போகிறார். அங்கே கல்யாண குணங்கள்ன்ற அந்த நூலினால் பின்னப்பட்ட வலையை விரிக்கிறார். அதில் இந்த மாதிரி சுகர், வால்மீகி இந்த மாதிரியான பறவைகள்லாம் மாற்றுறது, அதை கொண்டு வந்து பெருமாள் தாயார் கிட்ட கொடுக்குறார் அவளுடைய திருப்திக்காக. இதில் வந்து சொல்லப்படாத ஒரு உட்கருத்து என்ன அப்படின்னா, மூணாவது தடவையாக தமிழ் வேதம்ன்ற காட்டுக்கு போகிறார், தன்னுடைய கல்யாண குணங்கள்ன்ற வலையை விரிக்கிறார், ஆழ்வார்கள்ன்ற அத்தனை ஹம்சத்தையும் பிடிக்கிறார். ஏன்னா ஹம்சத்துக்கு பால் எது தண்ணி எதுன்னு பிரித்து அறியற பக்குவம் உண்டு. ஆக நம்மளுடைய ஆழ்வார்கள் எது சாரம், எது சார தமம், எது சார தரம் அப்படின்னு பார்த்து பிரித்து நமக்கு அந்த அந்த சார தமத்தை மட்டும் நம்ம கிட்ட கொடுக்கறா அப்படின்னும் போது அவ ஹம்சத்துக்கு சமமானவாளாக இருக்கா. அதனால தான் எப்பவுமே நம்மளுடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள்லாம் சொல்லும்போது பரம ஹம்சேத்தியாதியா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஹம்சத்துக்கு சமானமானவாளாக இருக்கிறதுனால அந்த மாதிரியான பட்சிகளையும் பெருமாள் தன்னோட கல்யாண குணத்தால் பிடிச்சுட்டு வந்துடுறார். இது வந்து இதில் சொல்லப்படாத ஒரு உட்கருத்தாக நமக்கு அமைஞ்சிருக்கு, தமிழ் வேதம்ன்ற காட்டுக்குள்ளே போய் பிடிக்கிறது. ஆக இந்த மாதிரி எல்லா பறவைகளையும் அவர் பிடிப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னா பிராட்டியை சந்தோஷப்படுத்துவதற்கு. இதில் எல்லாத்துலேயுமே அவருக்கு கூட யார் இருக்கா, யார் அந்த அப்பேற்பட்ட காட்டுக்குள்ள பெருமாளை அழைச்சிட்டு போறா அப்படின்னா அது நம் பாதுகாதேவி அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது நமக்கு கொடுத்துருக்கார். இதில் இன்னும் சொல்லப்போனால் நம் சுவாமியே ஒரு கிளி தான். இது சுவாமியே சாய்ச்சிருக்கார், அப்புள்ளாரால் வளர்க்கப்பட்ட கிளின்னு. அந்த மாதிரி மடக்கிளியை வளர்த்ததனால் பெற்ற பயன் அடைந்தேன் அப்படின்ட்டு அந்த ஒரு திருமங்கை ஆழ்வார் வந்து பின்னாடி நாளில் வரப்போகிற நம் சுவாமியை தான் வந்து கிளின்னு சொல்லியிருக்காருன்னு நமக்கு பெரியவா நிறைய இடங்கள்ல எடுத்து கொடுத்துருக்கா. ஆக நம் சுவாமியே ஒரு கிளி தான். நம் சுவாமியையுமே இவர் இது மாதிரி பெருமாளானவர் பாதுகையை சாத்திண்டு போய் ஒரு பெரிய கல்யாண குணன்ற வலையை போட்டு நம் சுவாமியும் இப்படி தான் அவர் பிடிச்சி வச்சிருக்கார். ஆக இந்த ஸ்லோகத்திலிருந்து இந்த மாதிரியான கிளிகளை தன் கல்யாண குணங்களை காமிச்சு வசப்படுத்தி பிடிக்கிறதுக்கு யார் காரணமாக இருக்கான்னா பாதுகாதேவின்னு சொல்லி தலை கட்டுகிறாரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.